வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையான் சாணக்கியன் உட்பட இருபத்தி எட்டு அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து விசாரணை. இஸ்ரேலில் தங்கியுள்ள இலங்கையர்கள் எந்நேரத்திலும் நாட்டிற்கு வர முடியும் என அறிவிப்பு. நாட்டில் தங்கியிருந்து கணனி குற்றங்களில் ஈடுபட்ட எண்பத்தி ஐந்து சீன பிரஜைகள் நாடு கடத்தல். புலமைப்பரிசில் பரீட்சையில் மாற்றங்களை ஏற்படுத்துவது தொடர்பில் பிரதி அமைச்சர் அறிவிப்பு. ஆறு மாதங்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் இரண்டாயிரம் பேர் உயிரிழப்பு. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி போராட்டம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது நிழற்படத்தை பயன்படுத்துவதற்கு அனுமதி. தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடந்த அரசாங்கத்தின் செல்வாக்கு மிக்க அமைச்சர்கள் உட்பட இருபத்தி எட்டு அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த நபர்கள் சட்டவிரோதமாக ஈட்டிய பணத்தை பயன்படுத்தி குறித்த சொத்துக்களை வாங்கியதாக எழுந்த முறைப்பாடுகளுக்கமைய குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் ஐ ஏ ஐ டி இந்த விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இதன்படி நாமல் ராஜபக்ச, மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, மஹிந்த அமரவீர, சாமர சம்பத் தசாநாயக்க, ரோஹித அபேகுணவர்த்தன, பவித்ரா வன்னியாராச்சி, கஞ்சன விஜயசேகர, சாகல ரத்நாயக்க, ஜனக திசகுட்டி ஆராய்ச்சி, வஜிர அபேவர்த்தன, மஹிபால கேரத், அனுர பிரியதர்ஷன யாப்பா, மனுஷ நாணயக்கார, வடிவேல் சுரேஷ், துஷார சஞ்சீவ பத்திரன, ஹர்ஷன ராஜகருணா, சாணக்கியன் ராசமாணிக்கம், பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் சாந்த அபேசேகர ஆகியோரும் உரிய விசாரணைக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் இவர்கள் குறித்த பிரிவுக்கு அழைக்கப்பட்டு அவர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. விசாரணையின் போது ஏதேனும் முறைகேடான ஆதாயங்கள் மூலம் சொத்துக்களை வாங்கியிருப்பது கண்டறியப்பட்டால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் எந்த நேரத்திலும் அந்நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு வசதிகளை ஏற்பாடு செய்ய இலங்கை தயாராக இருப்பதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஒரு நாளில் மாத்திரம் நான்கு இலங்கையர்கள் இலங்கைக்கு புறப்படுவதற்கு வசதி செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேலில் விடுமுறை நாட்களான இன்றும் நாளையும் தூதரகம் திறந்திருக்கும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். இலங்கைக்கு வந்திருப்பவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்பதுடன் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி போர் ஆரம்பித்த பின்னர் ஒருவரின் விசா காலாவதியாகியிருந்தமையினால் சர்வதேச விமானங்கள் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும் போது விமான நிறுவனங்களால் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் எனவும் தமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விசா காலாவதியாகிவிட்டாலும் அவர்கள் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்க டிக்கெட்டுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் நாட்டிற்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். நான்கு இலங்கையர்கள் நாட்டிற்கு திரும்புவதாக தூதரகத்திற்கு வந்திருந்த நிலையில் கெய்ரோவில் உள்ள தமது இலங்கை தூதரகத்திற்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து அவர்களை எல்லை கடப்பதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டதாகவும் வரும் நாட்களில் மேலும் பல இலங்கையர்கள் இவ்வாறு நாட்டிற்கு திரும்புவார்கள் என நம்புவதாகவும் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இன்றும் நாளையும் இஸ்ரேலில் விடுமுறை நாட்களாக காணப்பட்ட போதிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் தூதரகம் திறந்திருக்கும் எனவும் அறிவித்துள்ளார். நாட்டில் தங்கியிருந்த போது கணனி குற்றங்கள் உட்பட பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட எண்பத்தி ஐந்து சீன பிரஜைகள் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பின்னர் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை விசேட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் நாடு கடத்தப்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். நாட்டின் நீதிமன்றங்களால் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட சீன பிரஜைகள் சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் அவர்களை நாடு கடத்தும் முடிவின் அடிப்படையில் வெலிசரவில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் தடுப்பு மையத்திற்கு மாற்றப்பட்டிருந்தனர். இந்த சீன பிரஜைகள் ஐந்து பேருந்துகளில் ஏற்றப்பட்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு கடுமையான பாதுகாப்பின் கீழ் விமானத்தில் ஏற்றப்பட்டுள்ளனர். அத்துடன் சீன பிரஜைகள் குழுவுடன் போலீஸ் அதிகாரிகள் எண்பத்தி ஐந்து பேரும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் நூற்று எழுபத்தி இரண்டு பேரும் விமானத்தில் பயணித்ததாக கட்டுநாயக்க விமான நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை நிறுத்தப்படாது என கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான புலமைப்பரிசில் பரீட்சையை மாற்றாது நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பின்னர் புலமைப்பரிசில் நடத்துவது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் பரிசீலிப்பதற்கான குழு நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். பரீட்சை அழுத்தத்தை குறைப்பதற்கான திட்டத்தை பரீட்சைகள் திணைக்களம் ஆரம்பித்துள்ளது. பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளை நீக்கவும் புலமைப்பரிசில் காரணமாக மாணவர்கள் மீதான அழுத்தத்தை குறைக்கவும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியுடன் வாகன இறக்குமதியில் இருந்து மாத்திரம் இதுவரை நூற்று அறுபத்தி மூன்று பில்லியன் ரூபாய் சுங்க வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அதன் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கொட இதனை தெரிவித்தார். இவ்வாண்டு நிர்ணயிக்கப்பட்ட வருவாய் இலக்குகளை தாண்டி செல்லும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதுவரை சுமார் பதினான்காயிரம் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. சுமார் நூற்று அறுபத்தி ஐந்து பில்லியன் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. இவ்வாண்டு வாகன இறக்குமதியில் இருந்து நானூற்று ஐம்பது பில்லியன் எதிர்பார்க்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் போர் நாட்டிற்குள் பொருட்களை இறக்குமதி செய்வதில் தாக்கத்தை ஏற்படுத்துமா எனவும் இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த சீவலி அருக்கொட நாட்டிற்குள் பொருட்களை இறக்குமதி செய்யும் கப்பல்கள் தாமதமானதாக இதுவரை அறிவிக்கப்படவில்லை எனவும் அறிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் மாத்திரம் இலங்கையில் இடம்பெற்ற வாகன விபத்துகளால் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க ஹப்புகொட தெரிவித்துள்ளார். வீதி விபத்துக்கள் வீதிகளுக்கு தகுதியற்ற வாகனங்கள் மற்றும் ஒழுங்கற்ற சாரதிகளால் ஏற்படுவதாக பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க ஹப்புகொட குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த ஆண்டு வீதி விபத்துக்களால் பலர் உயிரிழந்துள்ளதுடன் ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி முதல் ஜூன் பதினைந்து வரையான ஆறு மாதங்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய ஆயிரத்து நூற்று முப்பத்தி மூன்று வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. இதனிடையே ஒவ்வொரு நாள் காலையும் கடமைகளுக்காக வீட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறும் ஏழு பேரின் உயிரற்ற உடல்கள் மாத்திரமே வீடு திரும்புவதாகவும் இந்திக்க ஹப்புகொட தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று பாரியளவிலான போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி செம்மணி பகுதியில் இன்று முற்பகல் பத்து மணிக்கு இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் பெருமளவிலான மக்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர். பொது நிறுவனங்களுக்கான கோப் குழு என்பது ரியாலிட்டி ஷோ போன்றது எனவும் அது ஆவணங்களை மாத்திரமே சமர்ப்பிக்கவும் அதனால் நாடாளுமன்ற உறுப்பினர்களை விவாதத்திற்கு அழைக்கவும் மாத்திரமே முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றில் விமர்சித்துள்ளார். கோப் என்பது ஒரு ரியாலிட்டி ஷோ போன்றது, ஏனெனில் அதற்கு எந்த தவறு செய்தவர்களுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் இல்லை. அதன் கண்டுபிடிப்புகளை கொண்டு ஊடக நிகழ்ச்சிகளை மாத்திரமே உருவாக்க முடியும் எனவும் அவர் விமர்சித்துள்ளார். ஊழலை தடுக்க கோப் எந்தவித நடவடிக்கையையும் எடுக்க தவறியதாகவும் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். மாத்தறை வாகல்கட பிரதேசத்தில் தனது எழுபது வயது காதலியிடமிருந்து தங்க நகைகளை திருடிய இளவயது காதலர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இக்குற்றச்சாட்டின் கீழ் முப்பது வயதான காதலரும் அவருக்கு உடந்தையாக செயற்பட்ட இருபத்தி நான்கு வயதான இளைஞரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சுமார் ஒரு லட்சத்து அறுபதினாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் இவ்வாறு திருடப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. புத்தளம் வெண்ணப்புவ பகுதியைச் சேர்ந்த வயதான பெண் அப்பகுதியில் வீட்டு வேலைகளை செய்து வந்த நிலையில் முப்பது வயதுடைய இளைஞர் ஒருவருடன் அவர் உறவில் இருந்துள்ளார். இந்நிலையில் அவ்விளைஞன் அப்பெண்மணியை அழைத்து அவரது தங்க நகைகளை திருடிச் சென்றுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக வயதான பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக கதிர்காமத்திற்கு பாத யாத்திரையில் ஈடுபடும் வடக்கு மற்றும் கிழக்கு பக்தர்களின் நலன் கருதி இன்று யால வனப்பூங்காவின் கிழக்கு நுழைவாயிலான குமண நுழைவாயில் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு பக்தர்களின் நலன் கருதி இந்த பாதை திறக்கப்படும் என யால வனப்பூங்கா நிர்வாகம் அறிவித்துள்ளது. கதிர்காம கந்தனை வழிபட வடக்கு மற்றும் கிழக்கு பக்தர்கள் வருகை தரும் பாத யாத்திரையே இந்நாட்டின் மிக நீண்ட மற்றும் நீண்டகால வரலாற்றை கொண்ட பாத யாத்திரையாகும். கதிர்காம கந்தனுக்காக தாம் மேற்கொண்ட நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றும் நோக்கில் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் இந்த யாத்ரீகர்கள் பாத யாத்திரையாக கதிர்காமத்தை சென்றடைந்து தமது வழிபாடுகளை நிறைவு செய்வது வழக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அண்மையில் இடம்பெற்ற ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுள் இருநூற்று பதினான்கு பேரின் டிஎன்ஏ பொருத்தங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இதுவரை நூற்று தொன்னூற்றி எட்டு பேரின் உடல்கள் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி இந்தியாவின் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் சிறிது நேரத்திலேயே மருத்துவக் கல்லூரி விடுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருந்தனர். எழுநூற்று எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம் லைனர் விமானம் இந்த விபத்தில் சிக்குண்டது. நூற்று தொன்னூற்றி எட்டு பேரில் நூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள் என்பதுடன் ஏழு பேர் போர்த்துகீசர்கள் எனவும் முப்பத்தி இரண்டு பேர் பிரித்தானியர்கள் எனவும் ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் எனவும் அடையாளம் காணப்பட்டது. உயிரிழந்த பதினைந்து பேரின் உடல்கள் விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் நூற்று எண்பத்தி மூன்று உடல்கள் ஆம்புலன்ஸ்களில் கொண்டு செல்லப்பட்டது. விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுள் இதுவரை இருநூற்று இருபத்தி இரண்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களுள் இருநூற்று பதினான்கு பேர் டிஎன்ஏ மாதிரிகள் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். எட்டு பேர் டிஎன்ஏ பொருத்தம் இல்லாது அடையாளம் காணப்பட்டதாக அகமதாபாத் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து அடுத்த இரண்டு அல்லது மூன்று வாரங்களில் தீர்மானிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஈரான் நிபந்தனைகளின்றி சரணடைய வேண்டும் என ஏற்கனவே உத்தரவிடப்பட்டும் அவர்கள் அதை மறுத்துவிட்ட சூழலில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களுக்கு அமெரிக்கா அதிகபட்ச ஆதரவை வழங்கும் எனவும் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி தனது உயர் ஆலோசகர்களிடமும் ஏனையவர்களிடமும் ஈரானை தாக்குவது குறித்து கருத்துக்களை கேட்டறிந்து வருவதாகவும் எதிர்வரும் இரண்டு அல்லது மூன்று வாரங்களில் இது குறித்த தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அணு ஆயுதத்தை உருவாக்குகிறதா என்பதை உறுதியாக அறியாமல் ஈரானை தாக்குவது பொருத்தமல்ல எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட ஆணை அமெரிக்க பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதை தவிர மற்றுமொரு போரில் ஈடுபடுவது அல்ல எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துரைத்துள்ளனர். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது பதவிக்காலத்தில் மற்றுமொரு போருக்கு அமெரிக்க வரிப்பணத்தை செலவிடுவதா அல்லது அவர் வாக்குறுதி அளித்தபடி அமெரிக்க பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதா என்பது குறித்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஈரானில் இருந்து தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களை எதிர்கொள்ள தற்போதுள்ள ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளுக்கான விநியோகங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றின் மறு விநியோகத்திற்காக அவர்கள் பல மாதங்கள் காத்திருக்க வேண்டியுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சில அறிக்கைகளின்படி இஸ்ரேல் போருக்கு ஒரு நாளைக்கு ஒரு பில்லியன் டாலர்களுக்கு மேல் செலவிடுவதாகவும் இதன் காரணமாக பல சர்வதேச நிதி மதிப்பீட்டு நிறுவனங்கள் வரும் ஆண்டிற்கான தமது பொருளாதார வளர்ச்சி கணிப்புகளை குறைத்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இஸ்ரேல் ஈரான் போரால் மூன்றாம் உலகப் போர் நிகழும் எனவும் ஆய்வாளர்கள் கருத்துரைத்து வருகின்றனர். ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுத்தால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என ரஷ்யா பகிரங்கமாக ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை ஈரான் மீதான இஸ்ரேலின் சமீபத்திய வான்வழி தாக்குதலை கொடூரமான ஆக்கிரமிப்பு செயல் என வடகொரியா கண்டித்துள்ளதுடன் மேற்கு ஆசியாவில் மிகப்பெரிய போரை ஏற்படுத்தும் அபாயம் இருப்பதாகவும் வடகொரியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் மேற்கு நாடுகளின் ஆதரவுடன் செயற்படும் இஸ்ரேல் மேற்கு ஆசியாவில் அமைதியை சீர்குலைக்கும் புற்றுநோய் போன்ற நாடு எனவும் வடகொரிய ஜனாதிபதி அறிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் நிழற்படத்தை பயன்படுத்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தடை விதிக்க கோரிய மனு மீளப்பெறப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த வழக்கை தள்ளுபடி செய்ய சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டத்தரணி ஒருவரால் இந்த மனு முன்னதாக தாக்கல் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனை போர் முனையில் சந்தித்ததாகவும் துப்பாக்கியினால் போர் பயிற்சி எடுத்ததாகவும் சீமான் தமிழகத்தில் பரப்புரை மேற்கொண்டுள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. இந்நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனின் நிழற்படத்தை தமது அரசியல் ஆதாயங்களுக்காக சீமான் தேர்தல் பிரசாரங்களில் பயன்படுத்தி வருவதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது நிழற்படத்தை பயன்படுத்த சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என குறித்த நபர் தனது மனுவில் கோரியிருந்தார். எனினும் இந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் தனது மனுவை எவ்வித காரணமும் இன்றி மீள பெற்றுக் கொண்டதை அடுத்து குறித்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து வங்கியில் இந்தியர்களின் பணமே அதிகமாக காணப்படுவதாக அந்நாட்டின் தேசிய வங்கி அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து வங்கிகளில் உள்ள இந்திய பணத்தின் மதிப்பு ஒரே ஆண்டில் மூன்று மடங்கு உயர்வடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அறிக்கைப்படி அப்பணத்தின் மதிப்பு இந்திய ரூபாவில் முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு கோடி என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தனிநபர் கணக்கு கொண்டுள்ளவர்களின் பணம் மொத்த இந்திய ரூபாவில் மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி எனவும் சுவிட்சர்லாந்தின் தேசிய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று சர்வதேச ஏதிலிகள் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் இருபதாம் தேதி சர்வதேச ஏதிலிகள் தினம் நினைவு கூறப்படுகின்றது. இரண்டாயிரம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் விசேட தீர்மானம் ஒன்றின்படி ஏதிலிகளுக்கான தமது ஆதரவினை வெளிப்படுத்தும் வகையில் சர்வதேச ஏதிலிகள் தினம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பல்வேறு மோதல்களுக்குள் சிக்குண்டு ஏதிலிகளாக தாம் வசிக்கும் நாட்டினுள் அல்லது பிற நாடுகளில் இடம்பெயர்ந்து பல்வேறு துன்பங்களுக்குள்ளாகி வாழ்ந்து வரும் ஏதிலிகள் பற்றிய விழிப்புணர்வினை உலக மக்கள் இடத்தில் ஏற்படுத்துவதே இந்நாளின் முக்கிய நோக்கமாகும். இன்றைய நாள் உலகின் பல்வேறு பகுதிகளிலும் நடைபெறும் பல்வேறு போர்களால், அரசியல், சமூக சூழல்களால் ஏதிலிகளாக அல்லல் உறுபவர்களை நினைவு கூறும் வகையில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஏதிலிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் முகவரகம் ஒவ்வொரு ஆண்டும் கருப்பொருளை தீர்மானித்துள்ளதுடன் இந்த வருடத்திற்கான கருப்பொருள் ஏதிலிகளுடனான ஒருமைப்பாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.